Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு சிட்டி பக்கத்தில் ஒரு 2 சென்ட் வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த 2 சென்ட் வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா கோணம் சிஎம்சி நகர். அதாவது பார்த்தீங்கன்னா சிஎம்சி ஸ்கூல் இருக்குது, பெட்ரோல் பல்க் இருக்குது. பல்க்குக்கு அந்த உள்ளே போகிறது தான் சிஎம்சி நகர். ஸோ சிஎம்சி நகரில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு 2 சென்ட் வீட்டு மனையை பார்க்க போகிறோம். வீட்டு மனை அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ரோடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு, அரசாங்க தார் ரோட்டில் தான் இந்த மனை இருக்குது. ஃபேஸிங் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு தெற்க பார்த்து வருது. தெற்க பார்த்து இந்த வீட்டு மனை வந்திருக்கு. நல்லதாக ஒரு செவ்வக வடிவில் ஒரு வீடு வைக்கிறதுக்கோ இல்லை ஒரு கமர்ஷியலாக ஒரு கடைகள் கட்டுறதுக்கோ நல்ல ஒரு ஏற்ற இடம் தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இதுதான் அந்த மனை. பாருங்கள், இதுதான் அந்த 2 சென்ட் மனை. நல்ல நல்ல ஃப்ரண்டேஜோட, அதாவது 2 சென்ட்டுக்கு எவ்வளோ ஃப்ரண்டேஜ் தேவையோ அவ்வளோ ஃப்ரண்டேஜோட நல்ல சூப்பராக இருக்குது பாருங்கள். முன்னால் பின்னால் சைடில் எல்லாமே ஃபுல்லாக வீடு தான். வீடுகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்குது. இது உங்களுக்கு வீடுகளாட்டும் இல்லை கமர்ஷியலாட்டும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ரோடு பாருங்கள். அதாவது நம்ம லேண்டில் தற்சமயம் தென்னை மரம் நிற்கிறத தவிர அது உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் எடுத்துடலாம். பார்க்குறீங்க, 2 சென்ட்டும் நல்ல ஒரு அழகான அழகான ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், நீங்கள் வீடு கட்டினா கூட இந்த மரம் சைடில் தான் இருக்குது. சைடில்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு மரம் எடுக்க வேண்டிய தேவை இருக்காது. ஸோ அப்படி தான் வந்திருக்கு பாருங்கள். 2 சென்டரில் சூப்பரான மனை, வரிசையாக ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச இடத்துல தான் வந்திருக்குது. இதோட ரேட் என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா, இந்த 2 சென்ட்டுக்குமே மொத்தமே சேர்ந்து அவங்க 29 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ இதில் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோணம் ஏரியாவில் பல பேர் வீட்டு மனை கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ரோடு ஃபேஸிங்லேயே வருது. ரோடு ஃபேஸிங்லேயே இந்த மனை வருது. இந்த மனை வேணும்னா உடனே நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்க்குறீங்க, சுற்றி சுற்றி ஃபுல்லாகவே வீடுகள் தான், வீடுகள் மத்தியில் வந்துருக்குது. அப்படிப்பட்ட இந்த அழகான 2 சென்ட் வீட்டு மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய எல்லா வீடியோவும் உங்களை நோக்கி வரும். Okay friends, thank you.